அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ.கலைவாணன். இந்த பகுதியில் Schizophreniaங்கிற மனசிதைவு நோயை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த மனசிதைவு நோய் வருது. இது ஏன் வருது அப்படின்னா, மூளையில் சுரக்கக்கூடிய சில ரசாயனங்களின் குறைபாடால் வருது. வேறு என்ன காரணங்க? இப்போ மரபு வழி ஒரு காரணம். இன்னொன்று, அதிகப்படியான இந்த கஞ்சா போதை மருந்துகளை வந்து யூஸ் பண்ணுறதன் மூலமாக நரம்புகள் பாதிக்கப்பட்டு இந்த மனசிதைவு நோய் வந்து ஏற்படுது. இந்த மாதிரியான காரணங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி அறிகுறிகள் இருக்கும்னா, சில பேர் இவங்க வந்து தங்களுக்கு தாங்களே பேசிப்பாங்க, சிரிச்சுப்பாங்க, சமுதாயத்தோட அதிகமாக வந்து மிங்கிள் ஆக மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அங்கே இருக்காங்கன்னா, அப்போ குடும்பத்திலேயே எல்லாரும் கேதர் ஆகி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த அந்த குரூப்போடு அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க தனியாக போய் உட்காந்துப்பாங்க. இது எல்லாமே வந்து மனசிதைவுக்கான ஒரு அறிகுறியாக நம்ம பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி அந்த அறிகுறிகளை வந்து பார்க்கும்போது எல்லாருக்கும் ஏதோ ஒரு அறிகுறி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி Schizophrenia பேஷண்ட்டாக இருப்பாங்களாங்கிற ஒரு சந்தேகம் நமக்குள்ளே வரும். இது அப்படி கிடையாது. இது வந்து என்டையர்லி டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னா வந்து இப்போ நமக்கு வந்து அன்பான ஒரு மனுஷங்கிட்ட நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். பேசிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு சந்தேகம் வரும், இவன் வந்து நமக்கு எதிரியாக இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறான் அப்படி இவங்களே கற்பனையாக அந்த மாதிரி நினச்சிப்பாங்க, சண்டை போடுவாங்க. சில நேரத்தில் வந்து இவங்க வந்து வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக யாரோ பேசுகிற குரல்களை வந்து கேட்டுக்கிட்டே இருக்குன்னுவாங்க. தாத்தா பேசுகிற குரல் கேட்குதுன்னுவாங்க, இல்லை என் ஃப்ரெண்டோட குரல் கேட்குதுவாங்க, ஏதோ ஒரு வாய்ஸ் வந்து எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது, அது வந்து என்னை கைட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து மனசிதைவுக்கு உண்டான அறிகுறிகள் தான். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும் நம்ம பார்த்தோன்னா, வேப்பம் பழம் இருக்குல்ல, அது டெய்லி ஒன்று சாப்பிடலாம். வேப்பம் பழத்தில் வந்து மூளையை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதுக்கு அதிகமாகவே இருக்குது. அப்போது தொடர்ந்து வேப்பம்பழத்தை எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து அதை சாப்பிடலாம். இன்னொரு முறை என்ன, வல்லாரை சாறு. அது சாறை எடுத்து அரிசி திப்பிலி கொஞ்சமாக எடுத்து அதை ஊற வைக்கணும். ஊற வச்ச பிறகு அந்த அரிசி திப்பில வெயிலில் காய வைக்கணும். இந்த மாதிரி ஏழு முறை வல்லாரை சாறு எடுத்து அதே அரிசி திப்பிலியை போட்டு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் ஏழு முறை சாறு எடுத்து அதை காய்ந்த பிறகு அதை வந்து நம்ம பவுடர் பண்ணணும். பவுடர் பண்ணி அந்த பவுடரை கொஞ்சமாக எடுத்து தேன் கலந்து நம்ம தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தால் இந்த மூளையோட ஆற்றல் திறன் வந்து அதிகரிக்கும். மனசிதைவு நோய்க்கு வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இன்னொன்று என்ன, பாதாம்.
பாதாம் வந்து ரெண்டு எடுத்து நைட்டில் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த தோலை நீக்கிட்டு பாதாம் வந்து சாப்பிடலாம். அதே போல் தேங்காயும் ஒரு உங்கள் கட்டை விரல் சைஸ் ஒன்று கட் பண்ணி டெய்லி சாப்பிடலாம். பாதாம்லேயும் இந்த தேங்காயிலையும் மெக்னீஷியம் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மெக்னீஷியம் வந்து அதிகமாக இருக்க உணவை நம்ம சாப்பிடும்போது நம்ம மூளைக்கு வந்து புதிய உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த Schizophrenia பேஷண்ட்டுக்கு ரொம்ப யூஸ் ஆகக்கூடிய உணவுகளில் இந்த பாதாமும் தேங்காயும் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். வேறு என்ன உணவுகள் எடுக்கலாம்னா வாழைப்பழம் எடுத்துக்கலாம், ஆப்பிள் எடுத்துக்கலாம், ஆரஞ்சு எடுக்கலாம், லெமன் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸில் வந்து ப்ரக்கோலி எடுத்துக்கலாம், ஆலி விதை எடுத்துக்கலாம். ஏன்னா ஆலி விதையில் அப்புறம் அக்ரூட்டு இதிலெல்லாம் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. அப்போது இந்த மூளையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த ஆலி விதைக்கும் அந்த அக்ரூட்டுக்கும் உண்டு. அக்ரூட் பார்த்தா டெய்லி ஒன்று சாப்பிட்டா போதும். சில பேர் நல்லா இருக்க சொல்லிட்டு நிறைய சாப்பிடுவாங்க, அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு அளவு வந்து ஒரு அக்ரூட்டு சாப்பிட்டாவே போதுமானது, அந்த அளவே அவனுக்கு போதுமானது. அதை வந்து ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே வந்தாலும் அந்த மூளை வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். Schizophrenia பேஷண்ட்ஸு எப்படி நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணணும்னா அவங்களோட ஞாபக சக்தி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். எப்படி வந்து அவங்கள வந்து புரிஞ்சிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை வந்து எப்படி கன்வே பண்ணுறாங்க. சில பேர் வந்து கேள்வி கேட்டால் அது சம்மந்தமே இல்லாத பதிலை சொல்லுவாங்க. அதே போல் அவங்க நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்து அப்படி தான் வந்து இந்த Schizophrenia பேஷண்ட்டை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். அவங்களுக்கான சித்த மருந்துகள் என்ன நம்ம கொடுக்கலான்னா அமுக்ரா சூரணம் கொடுப்பாங்க, திரிகடுகு சூரணம், ஆறுமுக செந்தூரம், சண்டமாருத செந்தூரம், இது எல்லாம் வந்து மூளையை வந்து வலிமையாக்கக்கூடிய மருந்துகள். இதை வந்து தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனை பேரில் அந்த Schizophrenia பேஷண்ட் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இந்த பிரச்சனை வந்து வெளியே வர முடியும். இன்னொன்று விஷயம் என்னென்னா நம்ம வந்து இந்த வல்லாரை கீரையை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கணும். வல்லாரை சாறு ரொம்ப நல்லா வேலை செய்யும். வல்லாரை கீரையை வந்து எடுத்துக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதோட ஷேப்பை பார்த்தீங்கன்னா பிரெயின் மாதிரியே இருக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ரக்கோலி எடுத்துக்கலாம். அதெல்லாம் ரொம்ப நல்லா இந்த மனசிதைவு பிரச்சனைக்கு வேலை செய்யும். வேறு என்ன முத்திரைகள் இதுக்கு பண்ணலாம்? சின் முத்திரை வந்து ரொம்ப நல்லா சூப்பராக இதுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எப்படின்னா சின் முத்திரை வந்து இவ்வளோ தான், அதாவது கட்டை விரல், இந்த ஆள் காட்டி விரல், இந்த ரெண்டு விரலும் இணைஞ்சி இந்த மாதிரி நுனி பகுதியில் டச் பண்ணணும். இதுதான் சின் முத்திரை. சின் முத்திரை எப்போல்லாம் வந்து சைசோஃப்ரெனிக் பேஷண்ட் வந்து ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த சின் முத்திரை பண்ணால் போதும். சாதாரணமாக நீங்கள் இதை மடியில் வச்சுக்கிட்டு உங்கள் சுவாசத்தை கவனிக்கணும், அவ்வளோதான். உங்கள் எண்ணத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அதெல்லாம் அவசியமே கிடையாது. உங்கள் சுவாசத்தை கவனித்தா போதும். சுவாசத்தை கவனிக்கிறதுங்கிறது இங்கே என்னென்னா மூச்சை உள்ளே இழுத்து வெளியே வர்றது கிடையாது. நம்ம சாதாரணமாக பேசும்போது நம்ம சுவாசம் வந்து ரொம்ப நுட்பமாக உள்ளே போயிட்டே வந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த சுவாசத்தை வந்து இந்த சின்முத்திரை வச்சு கவனிச்சா போதுமானது. ஒரு இருபது நிமிஷம் பண்ணுங்கள். ஆனால் தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ண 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 அந்த எண்ணம் வந்து ஒடுங்கும். தேவையில்லாத எண்ணங்கள் வந்து உற்பத்தி ஆகாது. சில பேருக்கு வந்து வன்முறையில் ஈடுபடுவாங்க. ஆனால் எல்லாரும் மனசிதைவு பேஷண்ட்டும் இந்த வன்முறை ஈடுபடுறது கிடையாது. சில பேர் மட்டும்தான். அந்த யார் அந்த சில பேர்னா, அவங்க காதில் வந்து ஒரு குரல் கேட்குறதாகவும், அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் தரதாகவும், அவங்க இந்த மாதிரி ஒருத்தவங்களை போயிட்டு அடின்னு சொல்கிறதாலும் அப்படி ஒரு கம்ப்ளீட் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி அவங்க வந்து இந்த சமுதாயத்துக்கு எந்த பாதிப்பும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க, சமுதாயத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து ஒரு பைத்தியம் அப்படி அவனை வந்து ஒதுக்கி வைக்க கிடையாது. இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம ஒதுக்கக்கூடாது. இது வந்து தொற்று நோய் கிடையாது. அவங்க ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களும் நம்மளோட ஒரு மனுஷனாக நம்ம வந்து அவங்க நடத்துகிறோம். சமுதாயத்துக்கு பொறுப்பு இது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா சமுதாயத்தால் அவங்க ஒதுக்கப்படுறாங்க, அவங்க கேலி செய்யப்படுறாங்க. இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அப்படியே ஒரு கவனத்தில் இருக்கணும். ஸோ இந்த சின்முத்திரை பண்ணவங்களுக்கு யோகா செய்ய தெரிஞ்சதுன்னா அது கூட பண்ணலாம். மிக முக்கியமாக இந்த சூரிய நமஸ்காரம் பன்னெண்டு செட்டு இருக்கும். இந்த பன்னெண்டு ஸ்டெப்பை பன்னெண்டு செட்டுக்கு பண்ணணும். அப்படி பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து இந்த Schizophrenia பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.